வணக்கம். இஸ்ரேல் போரில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய அமெரிக்காவினுடைய ஜிபியு ஃபிஃப்டி செவன் அப்படிங்கிற bunker buster குண்டு தான் ஈரானுக்கு பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்திய சக்தி வாய்ந்த ஆயுதம். தரையிலிருந்து முப்பது முதல் இருநூத்தி அறுபது அடி ஆழம் வரைக்கும் நிறுவப்பட்ட ஈரானினுடைய போர்ட்டோ அணுசக்தி மையத்தை பதினான்கு G B U fifty seven bunker buster குண்டுகளை வச்சு அடியோடு அழிச்சது அமெரிக்கா. இன்னைக்கு நிலவரப்படி இதுதான் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த bunker buster குண்டு. ஆனால் இப்போ அமெரிக்காவையே தூக்கி சாப்பிடக்கூடிய வகையில் இந்தியா மிகவும் சக்தி வாய்ந்த bunker buster ஏவுகணை தயாரிப்பில் விறுவிறுப்பாக ஈடுபட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம கிட்ட கண்டம் விட்டு கண்டம் பாய்ந்து அடிக்கக்கூடிய agni five ஏவுகணை இருக்கு. இதில் சில மாற்றங்களை செய்து agni five ரக ஏவுகணையில் மேலும் இரண்டு விதமான ஏவுகணைகளை தயாரிக்கக்கூடிய பணியில் டிஆர்டிஓ விஞ்ஞானிகள் களமிறங்கி இருக்கிறாங்க. இதில் ஒன்று தரைக்கு மேற்பரப்பில் இருக்கக்கூடிய இலக்கை தாக்கி அழிக்கக்கூடிய வழக்கமான ஏவுகணை, இன்னொன்று தான் bunker buster missile. இது அமெரிக்கா ஈரான் மேலே போட்ட bunker buster குண்டுகளை விட மிக மிக சக்தி வாய்ந்தது. அமெரிக்கா கிட்ட இருப்பது bunker buster குண்டு, ஆனால் நம்ம தயாரிக்க இருக்கிறது bunker buster ஏவுகணை. இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, அமெரிக்காவினுடைய குண்டுகளை ஏவி விட முடியாது. சக்தி வாய்ந்த பி டூ போன்ற போர் விமானங்கள் மூலம் சுமந்து சென்று தான் வீச முடியும். இது நடைமுறையில் சிக்கலானது, அது போக மிகவும் செலவாகக்கூடியது. ஆனால் நம்ம தயாரிக்க போகிறது ஏவுகணை. இதை இங்கிருந்தே ஏவி விட்டால் போதும், துல்லியமாக அடிச்சு நொறுக்கும். அமெரிக்காவினுடைய bunker buster குண்டு பதிமூணாயிரம் கிலோ எடை கொண்டது. இதுல மூவாயிரம் கிலோ மட்டும்தான் வெடிபொருள் இருக்கும். ஆனா இந்தியா தயாரிக்க போற ஏவுகணையில வெடிபொருள் மட்டுமே ஏழாயிரத்தி ஐநூறு கிலோ இருக்கும். எனவே அமெரிக்காவினுடைய பங்கர் பஸ்டரை விட மிகப்பெரிய அளவில் பேரழிவை ஏற்படுத்தக்கூடியது. பூமிக்கு அடியில் கட்டின காங்கிரீட் பில்டிங்காக இருந்தாலும் சரி, எண்பதுல இருந்து நூறு மீட்டர் வரைக்கும் சென்று தாக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது இந்த agni five bunker buster ஏவுகணை. அதாவது இலக்கை அடைஞ்சதும் தரையில நூறு மீட்டர் வரைக்கும் பூமியை தொலைச்சிக்கிட்டு போய் அதன் பிறகுதான் வெடிக்கவே செய்யும். agni five ஏவுகணை ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் சென்று தாக்கக்கூடிய வல்லமை பெற்றது. ஆனால் இந்த agni five bunker buster இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூர இலக்கை சென்று தாக்கும். பாகிஸ்தான் மற்றும் சீனாவில் இருக்கக்கூடிய இலக்குகளை எளிதாக தாக்கலாம். இது ஹைப்பர்சோனிக் ரக ஏவுகணை அப்படிங்கிறதுனால அசுர வேகத்தில் பறந்து போய் அடிக்கக்கூடியது. ஒளியை விட எட்டுல இருந்து இருபது மடங்கு வேகத்தில் சென்று தாக்கக்கூடிய வல்லமை பெற்றது. அதாவது மணிக்கு ஒன்பதாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர்ல இருந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் சென்று எதிரிகளினுடைய பாதாள இலக்குகளை அடிச்சு நொறுக்கும். இவ்வளவு வேகத்தில் பறக்கிறதுனால இதை இடைமறிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சாத்தியமே இல்லை. இந்த Agni five bunker buster missile தயாரிச்சதுக்கு அப்புறம் இது இந்தியாவினுடைய மிக சக்தி வாய்ந்த அஸ்திரமாக இருக்க போகுது. மேலும் இது மாதிரியான பல அப்டேட்டை நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்கலாம். வணக்கம்.